இங்க ரெண்டே போட்டி தான், நீங்க திராவிடர், நாங்க தமிழர். வாங்க மோதுவோம். அவர் வரட்டு வரட்டும். அதாவது பாரதியை நம்ம பேசிட்டா சங்கி, சரியா? சங்கி. எப்படி இந்த பார்ப்பன பிராமண பூச்சாண்டியை காட்டி காட்டி இவன் உள்ள வந்தானோ, நம்ம மொழியை அழிச்சல்லானோ, இப்ப அவனை எதுக்கும் போது பாரு சங்கின்றான். யாரு? திராவிட சிங்கி இருக்கானே, நம்மள சங்கின்றான். இந்த நாய்க்கு இந்த வலதுசாரி வந்துருவான், இந்த சங் பரிவார் கும்பல் வந்துரும், இந்த சனாதனத்தின் முகமூடி, இந்த கருமூடி எல்லாம் பேசிக்காம பாருங்க. இவங்கெல்லாம் மலையை வெட்டி கொண்டு போனதை கவலைப்பட மாட்டான், ஆத்து மணல் அள்ளி கொண்டு போனதை கவலைப்பட மாட்டான். புரியுதா? தண்ணீரை உறிஞ்சி வித்து இந்த தஞ்சாவூர்ல தண்ணி உப்பானது நீ பாத்திருக்கேடா? தஞ்சாவூரில் தண்ணி ஏன் உப்பானது? மீத்தேன். எல்லாருக்கும் சிறுநீரகம் பாதிக்கப்படுது, ஏன்? உப்பு நீர். அதை பத்தி கவலைப்பட்டிருக்கானா? இல்ல. பெருந்துறையில இருபத்தாறு கிலோமீட்டருக்கு தண்ணி எடுத்து குடிக்காத, தண்ணி அதுல யுரேனியம் கலந்துருச்சுங்கிறானே, அப்ப இருபத்தாறு கிலோமீட்டருக்கு அடுத்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தோணா தண்ணி நல்லா இருக்கா? உனக்கு தெரியுமா? தெரியாது. இருபத்தாறு கிலோமீட்டர் நீ எப்படி அளந்த? இருபத்தாறு கிலோமீட்டர்ல ஏன் தண்ணி நஞ்சாச்சு? சிப்காட். அதை பத்தி பேசுவானா? பேச மாட்டான், பேச மாட்டான். இவன் ஏமாற்றத்துக்கு என்ன பண்ணுவான்? பிராமண பூச்சாண்டி. இப்ப நான் என்ன சொல்றேன், அதை விடு, நான் பாத்துக்கிறேன், எங்க விடு, நீ வா, நீ வா, நீ முதல்ல இங்க வா, நீ யாரு இங்க வா. முத முதலா முத முதலா இந்த திராவிட கோட்பாட்டை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்திருக்க ஐயா ஈவேரா அவர்கள். கடைசி வரை ஐயா ராஜாஜி யாரு? பிராமணர். நீ சுர பிராமணியத்தினுடைய பிதாமகன். அவர் கூடவே வந்தாரு, அதுக்கு பேர் என்ன? சங்கி இல்லையா? டேய், தமிழர் நாங்கள் பகையாளி, திராவிடன் நீ பங்காளி, கூட்டாளி நீ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பாரதிய ஜனதாவின் தாய்க்கழகமான ஜனசங்கோட பேரறிஞர் அண்ணா கூட்டணி வைத்தாரா இல்லையா? ராஜாஜியோட கூட்டணி வைத்தாரா இல்லையா? அறுபத்தி ஏழிலே அவருடைய பனிரெண்டு விழுக்காடு வாக்கு துணையோடு முதலமைச்சரா ஆனாரா இல்லையா? அன்னைக்கெல்லாம் சங்கி சொல்லாம எங்கடா சிங்கி அடிச்சிருந்தா நாயே, நாயே, அன்னைக்கு எங்கடா போய் சிங்கி அடிச்சிருந்தா நாயே, திராவிட பண்ணியே, யார்டா வந்து சங்கிங்கிற பி டீம்ங்கிற நாயே, நீ தான்டா A team, A team, B டீம்ன்ற. இது ஏன் நாடு, இது என் மொழி, என் இனம், என் இனத்திற்காக உயிரை கொடுத்த தலைவனின் பிள்ளைகள் நாங்கள். எனக்கு தெரியும் எப்படி காக்கணும், எப்படி மீட்கணும்னு. நீ ஆட்டம் காட்டி பயங்காட்டாத, நாங்கள் பிறவில வீரங்க, கோழைகளாக்காத, கோழைகளாக்காத. அஞ்சுவதும் அடிபணிவதும் என் பரம்பரைக்கே கிடையாது.
எனக்கு தெரியாத மூணு வார்த்தை இருக்கு, பயம். எனக்கு தெரிந்த ஒரே வார்த்தை இருக்கு, வீரம். நீ குறுக்க குறுக்க இந்த பூச்சாண்டிலாம் காட்டாத, அதெல்லாம் விடு, நான் பாத்துக்கிருவேன். விட எனக்கு தெரியும், நீ வா. இப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இப்ப நீ எப்படி கூட்டணி வச்சு வந்தியா இல்லையா? வந்த. நான் சொல்றதை கேளு. காமராஜரை தீ வச்சு கொளுத்த வந்தது யாரு? ஜனசங்கு. எதுக்கு கூட்டணி வச்சா? எதுக்கு கூட்டணி வச்சா? திருப்பி ஐயா வாஜ்பாயோட பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சியா இல்லையா? நீ சொல்ற ஆரிய பெண் ஜெயலலிதா ஓர் ஆண்டுகளில் வாஜ்பாய் ஆட்சியை கவுத்து விட்டு கீழே வரும்போது நீ போய் இப்படி முட்டு கொடுத்து தூக்குனது யாரு? தூக்குனது யாரு? டேய் சொல்றா திராவிட சிங்கி சொல்றா, நீ தானே தூக்குன? அவரே சொல்றான் ஐந்து ஆண்டு கால வாஜ்பாய் ஆட்சியில போயிட்டு right man in wrong party. அது எந்த வாயி? அது எந்த வாய்டா? டே ஏடிஎம் எந்த வாய் அது? உன் வாய் தானே, நார வாய் தானே? அதானே அதானே. ஐந்து ஆண்டு கால ஆட்சியை தாங்கி பிடிச்சு ஐயா ராஜ்நாத் சிங்கை கூட்டி வந்து அவங்க அப்பா பேர்ல ஒரு காசு. ஏன் அப்ப வரலையா சங்கி? அந்த காசை வாங்கிட்டு வந்து சங்கி கையால வெளியிடுறது பெருமையா இருக்கு. அப்ப வெளியிட்டு அவர் சொல்றாரு, ஐந்து ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியை நிலைக்க ஆட்சியை நடத்த செய்து நாடெங்கிலும் பாரதிய ஜனதா பரவுவதற்கு உதவியாக இருந்தது ஐயா கருணாநிதி என்று பேசுனது நான் இல்ல, ராஜ்நாத் சிங். எங்க ஒய்எம்சிஏ மைதானத்துல எங்க இருக்கு? வலைவெளியில் இருக்கு. பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைக்கும் போது ஆர் எஸ் எஸ் திராவிடர் கழகம் போல ஒரு சமூக இயக்கம் தான். கழக தோழர்கள் மக்களுக்கு இதை தெளிவுபடுத்த வேண்டும். எழுதுனது யாரு? பெரிய சிங்கி. இருக்கா இல்லையா? அன்னைக்கு சமூக இயக்கம், நாங்க போய் பாரதிய பாடிட்டா அது பாரதிய பேசிட்டா அது சங்கி ஆயிருவோம். டேய் ஏய் போடா பைத்தியக்கார பயலுகளா, அதுல வேற வேண்டாவது பேசுறா பைத்தியக்கார பயலு.
பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சார்பில் ஒரு பொதுக்கூட்டமானது நடத்தப்பட்ட சூழல்ல திராவிட கட்சிகளுக்கு வேணா பெரியார் வந்து எல்லாமாவும் இருக்கலாம், ஆனா எங்களை பொறுத்தவரை எங்கள் இனத்தின் தலைவர்கள் எல்லாமே எங்களுக்கு பெரியார் அப்படின்னு சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதாவது தன்னோட அரசியல் கால ஆரம்பத்துல பெரியார் அவர்களோட கொள்கையை தான் ஏத்துக்கிறதா சொல்லிட்டு வந்த சீமான் அவர்கள் பின்னர் பெரியார் பத்தின நிறைய புத்தகங்களை படிக்க படிக்க தமிழ் ஒரு சனியன், அதை படிச்சா என்னத்துக்காகவும் பிச்சை எடுக்க கூட ஆகாது, பார்ப்பனை உன்னை இப்படி சொல்லிட்டானே அப்படி சொல்லிட்டானே, பெண்கள் எல்லாம் கர்ப்பப்பையை அறுத்து வீசுங்க அப்படின்னு பெரியார் அவர்கள் தமிழுக்கு எதிராக நிறைய விஷயங்களை சொன்னதா தற்போது கூறி வரும் சீமான் அவர்கள் சமூக நீதி, பெண்ணிய உரிமை இது எல்லாத்துக்குமே பெரியார் தான் போராடினாரு அப்படின்னு திராவிட கட்சிகள் சொல்றாங்க. பெரியாரும் போராடினார், எங்களோட முன்னோர்கள் நிறைய பேர் போராடி இருக்காங்க அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். எங்களோட இன தலைவர்கள்ல எந்த தலைவர்கள் குறைச்சிருக்காங்க? வள்ளலார் வைகுந்தர் விடவா நீங்க பெரிய சமூக சீர்திருத்தவாதியை பார்க்க போறீங்க?
இப்போ நாங்க பாரதியாரை பத்தி பேசின உடனே பாரதியார் பார்ப்பனன், எனவே சீமான் அவர்கள் பார்ப்பனருக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு பிஜேபியோட பி டீமா சீமான் அவர்கள் செயல்படுறாரு அப்படின்னு சொல்றீங்க. பெரியார் வந்து ராஜாஜி கூட நட்புறவா இருந்தாரு, அப்ப மட்டும் உங்களுக்கு பார்ப்பனர் கூட்டு தேவைப்படுது. ஆனா நாங்க வந்து பார்ப்பனனை பத்தி பேசினாலே நாங்க பிஜேபியோட பி டீம் ஆயிடுறோம், நாங்க பி டீம்னா நீங்க ஏ டீமா அப்படின்னு தன்னோட ஆக்ரோஷமான கொந்தளிப்பை வெளிப்படுத்தின சீமான் அவர்கள் ரொம்ப வருடமா இந்த திராவிட கட்சிகள் பார்ப்பன வரான் பார்ப்பனை வரான் அப்படின்னு ஒரு பூச்சாண்டி பயத்தை காட்டி தமிழர்களை சொந்த மண்ணிலேயே அடிமையாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு தன்னோட ஆதங்கமான கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.